எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும் ஆர் நியஸ் தமிழ் யூடியூப் சேனல் மதுரை காஞ்சி மகாபெரியவா கோவிலில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுடன் தீபாவளி கொண்டாட்டம் காஞ்சி மகாபெரியவா ஒம்மாச்சி தாத்தா என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்படுகிற முக்தி அடைந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்கூரு ஸ்ரீ சந்திர சேகரேந்திர சரஸ்வதி மகா சுவாமிகளின் திருக்கோவில் எஸ் எஸ் காலனியில் உள்ளது இங்கு அனுஷத்தின் அணுக்கிரகம் அமைப்பின் நிறுவனர் நெல்லை பாலு ஏற்பாட்டில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுடன் தீபாவளி கொண்டாடப்பட்டது மாற்றுத் திறனாளிகளுக்கு இனிப்பு புத்தாடைகள் மற்றும் அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது தொடர்ந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மத்தாப்பு வெடித்து மகிழ்ந்தனர் இதுகுறித்து பார்வையற்ற பார்வையற்ற மாற்றுத்திறனாளி கூறும் போது இருளில் இருக்கும் எங்களுக்கு இந்த தீபாவளி ஒளி ஏற்றியுள்ளது அனைவருக்கும் தீபாவளி வைத்திருக்கள் என்றார் டேக்கிங் வீடியோ வந்து பாருங்க பாய் இவ வந்து இவ வந்து நல்லா இருக்கு நல்லா வந்து ஒவ்வொரு ஆண்டும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசி உடை மற்றும் இனிப்புகளை வழங்குவது வழக்கம் அதன் அடிப்படை இன்றைக்கு முதல் கட்டமாக கொஞ்சம் பேருக்கு நம்முடைய பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இது வழங்கப்பட்டு இருக்கிறது கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நம்முடைய தத்தநேரி சுடுகாட்டிலே பணிபுரிகிற இந்த மற்ற மயானத்தில் பிணத்தை எரிக்கிற புனிதமான பணியை மேற்கொள்கிற பெருமக்கள் ஒரு ரெண்டு மூன்று இடங்களிலே அவர்களுக்கு அந்த மாதிரி நிவாரண பொருட்கள் வழங்கப்பட்டது இவர்கள் வாழ்விலும் ஒளியேற்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஏந்தி தீப கண் பார்வையில்லாலும் தீப ஒளி ஏந்தி இந்த தீபாவளியை கொண்டாடினார்கள் நன்றி நெல்லை பாலு நிறுவனர் மதுரையின் அக்ஷய பாத்திரம் டிரஸ்ட் மற்றும் அனுஷத்தின் அனுகிரகம் மதுரை இங்கே நம்முடைய மாற்றுத்திறனாளிகளுக்கு வழிகாட்டியாக வழங்கிக் கொண்டிருக்கிற பொன்னுசாமி இருக்கிறார் அவர் சங்கத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அரிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்